ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, அவசரமாக உன்னை பார்க்க நான் வந்திருக்கின்றேன். என்னை மதித்து இப்பதிவை கேள் பிள்ளையே. உனக்கு செய்த செய்வினையின் இறுதி முடிவாக இந்த உயிர் பிரியும். நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய் படுத்துகின்றது. இனி உன்னை அதிகமாக நான் நேசிக்க போகின்றேன் பிள்ளையே. இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்கள் அனைத்தையும் மாற்றியமைக்க போகின்றேன். இது நாள் வரை செய்வினையால் நீ மிகவும் அவதிப்பட்டு கொண்டு இருந்தாய். நீ புத்தி சரியாக இருந்து உன்னுடைய குடும்பத்தை இனி தட்டி எழுப்பு தங்கமே. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்தது அனைத்துமே மீட்டு கொண்டு வர முடியும். வீட்டில் உட்கார்ந்து வீணாக காலத்தை ஓட்டாமல் உன் குடும்பத்தை எப்படி மீட்கலாம் என்று திட்டமிடு. பிறர் உன்னை கேலியாக பேசுகின்றார்கள், குறை கூறுகிறார்கள், அவ மரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் நீ கவலைப்படாதே. அவர்களுக்கு எல்லாம் உன்னுடைய வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்துவிடுவாய் என்ற பயத்தில் புலம்புகின்றார்கள். அவர்களை எல்லாம் உன்னுடைய புன் சிரிப்பு தவிர வேறு எதையுமே காட்டாதே பிள்ளையே. இழைப்பில் இருந்து படிப்பை கற்றுக்கொள். காலில் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலில் இருந்து மீண்டு நீ சாதிக்க போகின்றாய் பிள்ளையே. உன்னை இகழ்ந்தவர்களும் உன்னை கை விட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்க போகின்றார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் உழைக்க போகின்றேன். உன்னை விட்டு ஒரு நொடி கூட இனி விலகப் போவது இல்லை பிள்ளையே. பலரது வாழ்க்கையும் இங்கு அனைவருக்கும் பிடித்தது போல் இல்லை. நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் சிலர், நினைத்த வாழ்க்கை பிடிக்கவில்லை என்ற துன்பத்தில் சிலர், தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் சிலர். ஆனால் எப்படியாவது இவர்கள் முன்னால் வாழ்ந்து ஆக வேண்டும் என்று பலர் என இறுதி கட்டத்தில் நீயும் இருக்கின்றாய்.
எப்படியாவது இவர்கள் முன்னால் வாழ்ந்து ஆக வேண்டும் என்று நீயும் உன்னுடைய குடும்பமும் பல கஷ்டங்களையும் துரோகங்களையும் அவமானங்களையும் சந்தித்து விட்டீர்கள். செய்வினையும் அனுபவித்து முடித்து விட்டீர்கள். இனி அவ்வாறு நடக்காது தங்கமே. இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் சிறப்பாகவும் நன்றாகவும் நடக்க அப்பா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் துணை இருப்பேன். வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். நிச்சயம் நீயும் உன் குடும்பமும் செல்வ செழிப்போடு வாழப் போகின்றீர்கள். ஓம் முருகா.